இந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் அறிவுங்கிறது கிடையாதா? எத்தனையோ பேர் கெட்டது பண்ணிட்டு சமூகத்தை வந்து சீரழிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட போடுறது கிடையாது. இவர் வரல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை மீம்ஸு, எத்தனை இது, எப்படிலாம் மூளை வேலை செய்யுது. ஆ அவர் என்னையா செஞ்சிட்டாரு உங்களுக்கெல்லாம்? நல்லது தானே சொல்லியிருக்காரு. படத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் அது மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்காரு. உங்களால் முடியுமா? எழுபது வயசில் உங்களால் முடியுமா? ஃபஸ்ட்டு எதா இருந்தாலும் முதல்ல திங்க் பண்ணுங்க. ஒருத்தவங்களை கேவலப்படுத்துறதுலையே இருக்காதீங்க. எவ்வளோ கஷ்டப்படும், அவரை விட அவரோட ரசிகர்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நீங்களே நினச்சி கூட பார்க்க மாட்டேன்றீங்க. ஆ ஒரு செகண்டில் போட்டு அப்படியே மீம்ஸை பறக்க விடுறீங்க. சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகலை, அதுக்குள்ளே என்னென்ன இது எல்லாரும் வாயை திறக்கிறாங்க. எப்படியோ போங்க, தமிழ்நாட்டில் இதுக்கு மேலே அந்த ஆண்டவன் நினச்சாலும் காப்பாற்ற முடியாது. எப்படியோ போங்க.